அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் கன்னிராசி என்பர்களுக்கு சனி பகவான் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு கண்டக சனியா இருந்து பலன்களை கொடுக்க போறார் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கண்ணிராசிக்கு அதிபதி பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம் கூடவே சனி பகவானுடைய ாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும் சனி பகவான் உங்களுக்கு கெடுபலன்கள் கொடுக்காம இருக்கவும் சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத தெளிவா இந்த பதிவுல பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் முதல்ல சனி பயிற்சியை நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம் பயப்பட வேண்டாம் ஏன்னா சனி பகவான் நிச்சயமா எல்லாருக்கும் கெடுப்பலன்களை கொடுத்துட மாட்டார் உலகத்துல எத்தனையோ கோடி கணக்குல உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லையா இதுக்கு செஞ்ச கர்ம வினை ஒவ்வொருத்தவங்களுக்கும் கோச்சாரம் இருபது சதவீதம் அமைப்புகளின் படையும் அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும் சூப்பரான இடத்துல வந்தாலும் மேஜரா உங்க ஜாதகப்படிதான் அதே மாதிரி உங்க சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்து பகை வீட்டுல உட்கார்ந்து நட்பு வீட்டுல உட்கார்ந்து ஆட்சி பலம் பெற்று இருக்காரா நீச்சமா இருக்காரா உச்சமா இருக்காரா இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும் இன்னொன்னு சனி பகவான் கர்ம காரகன் அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார் நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பணன்களை அதிகம் வாரி வழங்குவார் கெடுப்படன்கள் செய்திருக்கும் பட்சத்துல கெடு பலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார் ஏன்னா நீதிமான் கர்ம காரகன் நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர நிச்சயமா சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார் அதனால நல்லது பண்ணவங்க நல்லது பண்றவங்க நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவான் நினைச்சு பயப்பட வேண்டாம் என்னதான் கண்டக சனி வந்தாலுமே கன்னிராசி அன்பர்கள் பெரிய அளவுல பயப்பட வேண்டாம் ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டக சனி நிச்சயமா நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்த போறார் ஆனா அந்த பிரச்சனைகள் என்னென்னங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனை ஏற்படாம இருக்க என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத ஃபாலோ ஃபாலோ அதே மாதிரி முறையான பரிகாரங்கள் இந்த கண்டக சனியுடைய தாக்கம் பெரிய அளவுல இல்லாமல் உங்களை பாதுகாத்துக்கலாம் அதனால கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க ஏழாம் பாவகம் இந்த கலத்திரஸ்தானத்துல சனி அமரும்போது பெருவாரியான தொந்தரவுகளை நிச்சயமா ஏற்படுத்துவார் அதுலையும் சனி அமர்ந்த இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம் அதாவது சனி பார்வை படுமடும் கெடும் அந்த விதத்துல சனி ஏழாம் இடத்துல அமர்ந்து பாக்கிய ஸ்தானத்தை பாக்கிய தந்தை ஸ்தானத்தை அடுத்து ஏழாம் பார்வையா உங்க லக்னத்தையே பார்க்கிறார் பத்தாம் பார்வையா உங்க சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார் கன்னிராசி என்பர்கள் இந்த கண்டகசனி காலகட்டங்கள்ல எதிர்ப்பாலினத்தவர் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கணும் நீங்க மற்றவங்களுக்கு நம்பி நல்லது நினைச்சு ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா கூட அது உங்களுக்கே உபதிரவத்துல முடியலாம் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது அதுலேயும் குறிப்பா எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயங்கள்ல அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தாலும் சரி அவங்க கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி அவங்க விஷயங்கள்ல தலையிடும் போதும் சரி ரொம்ப கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கூட்டு தொழில் கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும் ஒரு சிலர் புதிய பிஸ்னஸ் பண்ண போறீங்கன்னா கூட தனிச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கோங்க ஆனா கூட்டாளிகளோட இணைந்து கூட்டு தொழில் பண்ண போறேன் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ண போறேன்

உண்மையான நண்பர்கள் உங்களுக்கு யாருங்கிறத இந்த காலகட்டத்துல இந்த கண்டகசனி சனி காலகட்டத்துல கன்னிராசி அன்பர்கள் நிச்சயம் புரிஞ்சுப்பீங்க உங்க நண்பர்கள் யாரு துரோகிகள் யாரு அப்படிங்கறத இனம் கண்டறியக்கூடிய காலகட்டம் இந்த கண்டக சனி காலகட்டம் பாக்கிய தந்தை ஸ்தானத்தை சனி பார்க்கும் போது தந்தை வழி உறவினர்களோட ஏதாவது மனஸ்தாபங்கள் உண்டாகலாம் தந்தைக்கும் உங்களுக்குண்டான பாண்டிங்ஸ்ல ஏதாவது தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் தந்தை கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கிறது நல்லது சண்டை சச்சரவுகள் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது இந்த காலக்கட்டத்தில் நல்லது பந்தைக்கு உடல் உபாதைகளையும் இந்த காலக்கட்டத்தில் ஏற்படுத்தலாம்ங்கிறதுனால பந்தையோடைய உடல் நலத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கிறது நல்லது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்தா கூட உடனடியாக மருத்துவர் அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது இந்த காலக்கட்டத்தில் தந்தைக்கு நல்லது ஒரு சிலருக்கு தந்தைக்கு விபத்து ஏதாவது நிகழ்கிறதுக்கும் இந்த காலக்கட்டத்தில் வாய்ப்புகள் உண்டுங்கிறதுனால தந்தை சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமா இருந்து நல்லது சனி கொடுக்க வேண்டிய பிரச்சனைகளை இந்த இரண்டரை ஆண்டுகளையே கண்டக சனி காலகட்டங்கள்ல சனி பகவான் ஏற்படுத்திடுவார் பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடை சுப காரியங்கள் செய்யறதுல தடை தந்தை சொத்து சார்ந்த விஷயங்கள்ல விரயங்கள் உண்டாகிறது தந்தை சொத்தை தந்தை வழி சொத்தை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் உண்டாக்குறது இதையெல்லாம் ஏற்படுத்துவார் உங்க ராசிய சனி பாக்கிறதுனால உடல் உபாதைகள் சற்று இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் நம்மளால தைரியத்தை கொஞ்சம் உடைப்பார் அடுத்து சுகஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லையா அப்போ சுகபோகங்கள் அனுபவிக்கிறதுல தடை வண்டி வாகனங்கள் வாங்குறதுல தடை வீடு கட்டுறதுல தடை இடம் வாங்குறதுல தடை தாய்க்கு உடல் உபாதைகள் கொடுக்கிறது தந்தை ஸ்தானத்தையும் பார்க்கிறார் தாய் ஸ்தானத்தையும் பார்க்கிறார் அப்போ தாய் தந்தை தந்தை இருவர்கிட்டையுமே விட்டு கொடுத்து செல்வதும் தாய் தந்தை இருவருடைய உடல் நலத்திலையுமே அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது மூன்றாம் பார்வையால தந்தைக்கு கடுமையான பாதகத்தை ஏற்படுத்துறார் பத்தாம் பார்வையால தாய்க்கு கடுமையான பாதகத்தை ஏற்படுத்துறார் இதனால தான் ஏழரை சனி காலகட்டத்தை காட்டிலும் கண்டக சனி காலகட்டம் அதிகப்படியான தொந்தரவுகளை ஏற்படுத்தும் சொல்றது மேஜரா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தாய் தந்தை உடல் நலம் இது எல்லாத்துலயுமே தொந்தரவுகளை ஜாஸ்தி ஏற்படுத்துவார் கண்டங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சற்று அதிகமாக ஏற்படுத்துவார் இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய ஆலய வழிபாடு செய்யறது இது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பூஜை பொருட்கள் வாங்கி கொடுக்கறது அவங்கள வழிபடுறது குலதெய்வ அம்சத்திலையும் பொருந்தி வருவதனால இவங்களை வழிபடுறதன் மூலமா உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களையும் கண்டிப்பா குறைக்கும் உங்க ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய தினத்துல உங்க நட்சத்திராதிபதி வழிபாடு செய்யறதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரச்சனைகளை வெகுவா குறைக்கும் சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை அமைக்கும் கருப்பு நிற ஆடை அமைந்து கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து காலில் காலணி இல்லாம அதாவது செருப்பு இல்லாம அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு இயல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு குடை சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம் அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது கோச்சார பொது பலன்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது சனி பகவானும் குரு பகவானும் கேது இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஸ்கிரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பாத்துக்கோங்க வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும் சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் உங்களால பயன் பெறும் போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் And the link in the, late, in the